வணக்கம். தமிழக பகுதியில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். உளுந்தூர்பேட்டையில் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தீவிர சிகிச்சை பிரிவு காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. டெண்டரில் 20 லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்ட விவகாரம். முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை. ஆண்டிப்பட்டி கழிவுநீர் வாய்க்கால் வழியாக வரும் பாம்பு குட்டிகள் அச்சத்தோடு பரிதவிக்கும் கிராம மக்கள். இனி விரிவான செய்திகள். விருத்தாச்சலம் அருகே வெண்கரும்பூர் கிராமத்தில் 1388 பயனாளிகளுக்கு 7,31,15,358 ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan வழங்கினார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே வெண்கரும்பூர் கிராமத்தில் அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழா மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நலத்திட்ட உதவிகள் 829 பயனாளிகளுக்கு பட்டா மாற்றம், பழங்குடியினர் மக்களுக்கு சாதி சான்றிதழ் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 200 பயனாளிகளுக்கு உதவி தொகைகள், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித்துறையின் மூலம் 6 பயனாளிகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் ஆணையம், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் ஆதிதிராவிட நலத்துறை மூலம் 30 பயனாளிகளுக்கு இலவச தையல் இயந்திரமும், ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் 109 பயனாளிகளுக்கு தொகுப்பு வீடும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மூலம் 35 பயனாளிகளுக்கு 3 சக்கர வண்டியும், தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியம் மூலம் மாணவர்களுக்கு கல்வி உதவி தொகையும், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் முதிர்வு தொகை மற்றும் இலவச நவீன உயரக இயந்திரமும் மற்றும் இதர துறைகளின் சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் 1388 பயனாளிகளுக்கு 7,31,15,358 ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
திட்டக்குடி தாசில்தார் கொண்டு கொடுத்தால் நண்பர் ஆரோக்கியராஜ் அவர்கள், நல்ல அமைச்சர் அவர்கள் இதை கொண்டு வந்து கட்டாயமா கிராமப்புற மக்களுக்கெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டும். துணைத் தலைவர் அன்பு சகோதரர் குமாரவேல் அவர்களே,
பெட்டகம் பெறுகிறார். பயனாளி கலையரசி, ஸ்ரீ சாரதா குழு, செண்பகவல்லி.
விருத்தாச்சலம் சரஸ்வதி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் 39ஆம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஆலிச்சிக்குடி சாலையில் அமைந்துள்ளது சரஸ்வதி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் 39வது ஆண்டு விழா பள்ளியின் நிறுவனர் தலைவருமான சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட விஜய் டிவி புகழ் ஈரோடு மகேஷ், சன் டிவி பட்டிமன்ற புகழ் வழக்கறிஞர் அருண், விருத்தாச்சலம் கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆரோக்கிய ராஜா, ஆய்வாளர் முருகேசன் மற்றும் தொழிலதிபர் ராஜா ராமன், பள்ளியின் தாளாளர் இந்துமதி சுரேஷ், பள்ளியின் அலுவலர்கள் சக்திவேல், அருண் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை கொடுத்து பாராட்டுகளை தெரிவித்தனர். பின்பு மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் இடையே உரையாற்றினர். பின்பு மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் ஏராளமான பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
Put your hands together once again, please. கொஞ்சம் கை தட்டுங்களாமே.
இருக்கக்கூடிய ஏற்பாடு நிகழ்ச்சி.
இந்த விருத்தாச்சல மண்ணில் சட்ட ஒழுங்கை சிறப்பாக பாதுகாத்துக் கொண்டிருக்கும் நமது விருதாச்சலம்.
போனால் கூட அந்த சேர்ல உட்காந்தா கீழே வந்துடும். அது மாதிரி தான் முக்கியமானது வாழ்க்கையில் நாலு விஷயங்கள். ஒன்று வந்து நல்ல உணவு சாப்பிடணும்.
உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டுவதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டினார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அரசு மருத்துவமனையில் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தீவிர சிகிச்சை பிரிவு 50 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை கட்டுவதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன், நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு, பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ஹேமா, மாவட்ட மருத்துவ இணை இயக்குநர் ராமு, உதவி பொறியாளர்கள் ராஜீவ் சர்மா, தலைமை மருத்துவர் நளினி போஸ், தனி வட்டாட்சியர் மணிமேகலை, மாவட்ட கவுன்சிலர் பிரியா பாண்டியன், நகரமன்ற உறுப்பினர்கள் செல்வகுமாரி, ரமேஷ் பாபு, ஜெயலட்சுமி, விஜய், பூபதி, முருகவேல், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில்
மருத்துவமனையின் மருத்துவர், செவிலியர் மற்றும் பிற ஊழியர்களுக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம்.
கிருமாம்பாக்கத்தில் பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பு சார்பில் பாலியல் வன்முறைக்கு எதிரான பிரச்சாரம் நடைபெற்றது.
அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் பாலியல் வன்முறைக்கு எதிரான பிரச்சாரம் கடந்த 24ஆம் தேதி துவங்கி வரும் 5ஆம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கிருமாம்பாக்கம் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கிருமாம்பாக்கம் பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பு சார்பில் பாலியல் வன்முறைக்கு எதிரான பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் ஊரக வளர்ச்சி, காவல், வருவாய், சுகாதாரம், கல்வி, சமூக நலம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் சட்ட வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். நபார்டு வங்கி ஓய்வு பெற்ற உதவி பொது மேலாளர் உமா குருமூர்த்தி, கிருமாம்பாக்கம் காவல் நிலைய காவலர் ராதாகிருஷ்ணன், பெண் காவலர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாலியல் வன்முறைக்கு எதிரான பிரச்சாரத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து பாலியல் வன்முறை, குழந்தை திருமணங்களை தடுத்தல், பெண்களுக்கான சொத்துரிமை, வரதட்சணை கொடுமை, கல்வி இடைநீக்கத்தை தடுத்தல், பாலியல் குற்றம், போதை தடுப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து விவாதித்து அதற்கு தீர்வு காண்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பதாகைகளை கையில் ஏந்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் வண்ண கோலங்கள் மூலம் நடக்கும் நிகழ்ச்சிகளை வரைபடமாக காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் செய்திருந்தது. மேலும் அரியாங்குப்பம் வட்டார மகளிர் கூட்டமைப்பு சங்கத்தின் சார்பிலும் ஏற்பாடு செய்யப்பட்டது.
ஒரு பெண் இல்லாத உலகம் கிடையாது, ஓகேங்களா? இந்த உலகம் ஆண் மட்டும் வாழ முடியாது, பெண் இருந்தால் தான் வாழ்க்கை. இருந்தால் தான் ஒரு ஜெனரேஷன் உண்டாக்க முடியும். கொடுக்குது அரசாங்கத்தில் ஒரு ஆணுக்கு என்ன சம்பளமோ சமமாக அதே வேலைக்கு பெண்ணுக்கும் அதே சம்பளம் தான் கொடுக்குது. இந்த எல்லாம் உழைப்பு ஒன்று தான். இருந்தாலும் ஆணை போல சரீரத்தில் இல்லாட்டினாலும் காவல் மையம் இருக்கு. நீங்க அடிமையா அப்படின்னு அவசியமே கிடையாது. அன்பு தான், ஓகேவா? ஒரு கணவன் மனைவி எல்லாரும் சேர்ந்து ஒரு அன்பா வாழறது கிடையாது. அதனால வாழ.
அந்நிய மாநில வாடகை வாகனங்கள் தமிழ்நாட்டில் சவாரி எடுப்பதை தடுக்க கோரி உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் சார்பில் வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கு மனு அளிக்கப்பட்டது.
கடலூரில் உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் கடலூர் வட்டார போக்குவரத்து அலுவலருக்கு மனு ஒன்றை அளித்தனர். அம்மனுவில் அந்நிய மாநிலமான புதுவையிலிருந்து வாடகை வாகனங்கள் தமிழ்நாடு எல்லைக்குள் வந்து வாடிக்கையாளர்களை ஏற்றி செல்வதை போக்குவரத்து அதிகாரி முன்னின்று தடுத்திட வேண்டும், மிக கடுமையான அபராதம் விதிக்க வேண்டும், கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளா, புதுவை போன்ற மாநிலங்களில் உள்ளது போல் தமிழகத்திலும் கூடுதலான சீட் பர்மிட் வழங்கிட வேண்டும், புதுவை தமிழ்நாடு எல்லை பகுதியான திருச்சிற்றம்பலத்தில் உள்ள தமிழ்நாடு போக்குவரத்து சோதனை சாவடி உள்ளதை போல் கடலூர் புதுச்சேரி தமிழ்நாடு எல்லையில் போக்குவரத்து சோதனை சாவடி ஒன்று அமைத்திட வேண்டும். அப்படி அமைப்பதனால் தமிழ்நாடு போக்குவரத்து துறைக்கு வருவாய் அதிகரிக்கும். புதுவையிலிருந்து தமிழ்நாட்டில் வாடிக்கையாளர்களை ஏற்றி செல்வது முழுமையாக தடுக்கப்படும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் அம்மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளன.
இப்போ இதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்க புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த வாகனங்கள் வந்து தொடர்ந்து இங்கே வந்து கடலூரில் பிக்கப் பண்ணுறாங்க. இது சம்பந்தமாக நாங்கள் நிறைய வாட்டி ஆர்டிஓட்ட புகார் கொடுத்துருக்கோம். இது சம்பந்தமான நடவடிக்கை எதுவும் எடுக்கல. என்ன சம்பந்தமான
கடலூர் பண்ருட்டி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் வீட்டில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் சோதனை செய்துள்ளனர்.
கடலூர் பண்ருட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் வீடு உள்ளிட்ட 5 இடங்களில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை சட்டமன்ற உறுப்பினர் சத்யாவின் கணவர் பன்னீர்செல்வம் பண்ருட்டி நகராட்சி தலைவராக செயல்பட்டு வந்தார். அப்போது பேருந்து நிலையத்தில் உள்ள 2 சக்கர வாகனம் நிறுத்துமிடத்தை ஒதுக்குவது தொடர்பாக டெண்டர் விட்டபோது 20 லட்சம் ரூபாய் மோசடி தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இதில் பன்னீர்செல்வம் மற்றும் அப்போதைய பண்ருட்டி நகராட்சி ஆணையர் பெருமாள் உள்ளிட்ட 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இது தொடர்பாக பண்ருட்டியில் உள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வத்தின் வீடு உள்ளிட்ட 4 இடங்களிலும் சென்னையில் உள்ள முன்னாள் பண்ருட்டி நகராட்சி ஆணையர் பெருமாள் வீட்டிலும் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினரின் சோதனை நடைபெற்று வருகிறது.
கடலூர் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா சரவணபவ கூட்டுறவு பண்டக சாலையில் உள்ள ரேஷன் கடைக்கு திடீரென சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
கடலூர் சரவணபவ கூட்டுறவு பண்டக சாலையில் ரேஷன் கடை செயல்பட்டு வருகிறது. இங்கு பொதுமக்களுக்கு சரிவர மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யப்படுவதில்லை என்று மாநகர மேயருக்கு தொடர்ந்து பல்வேறு புகார்கள் சென்றன. அதன் அடிப்படையில் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா சரவணபவ கூட்டுறவு பண்டக சாலையில் உள்ள ரேஷன் கடைக்கு திடீரென சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் பொருட்களின் தரம் குறித்து ஆய்வு செய்தார். தொடர்ந்து அங்கிருந்த பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பொதுமக்கள் தங்களுக்கு சரிவர மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யப்படுவதில்லை என்று தெரிவித்தனர். இதையடுத்து மேயர் சுந்தரி ராஜா அங்கு இருந்த ரேஷன் கடை ஊழியர்களிடம் பொதுமக்களுக்கு மாதத்தில் 3 முறை மண்ணெண்ணெய் விநியோகம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது திமுக மாநகர செயலாளர் ராஜா, மாணவரணி துணை அமைப்பாளர் பாலாஜி, தகவல் தொழில்நுட்ப அணி கார்த்தி, மாமன்ற உறுப்பினர் சுபாஷினி ராஜா, மாவட்ட பிரதிநிதி சிவா ஆகியோர் உடனிருந்தனர்.
4 மணிக்கு போனா மண்ணெண்ணெய் கிடையாதுங்கிறாங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையத்தில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு வாகன பிரச்சார கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் துறை, சென்னை மத்திய அரசு சூழல் மற்றும் வனம் மற்றும் காலநிலை மாற்றம் துறை, டெல்லி சுற்றுச்சூழல் கல்வி திட்டம், தேசிய பசுமைப்படை, டைமண்ட் தொண்டு நிறுவனம் கரூர் இணைந்து நடத்தும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு வாகன பிரச்சார கலை நிகழ்ச்சி 2023-2024 தமிழ்நாடு தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் குறித்தும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கான மாற்றுப் பொருட்கள் குறித்தும் விழிப்புணர்வு வாகன கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கலை நிகழ்ச்சியினை பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்த பொதுமக்கள் கண்டுகளித்தனர்.
சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டணம் அடுத்த உடையாப்பட்டி அருகே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அடுத்த உடையாப்பட்டி அருகே முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மெடிக்கல் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் இளங்கோவன், ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர் சித்ரா, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நாவலூர் முத்து, தலைமை கழக பேச்சாளர் காவேரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கடந்த அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்தும் சாதனைகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தனர். இதில் கெங்கவல்லி சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, வடக்கு ஒன்றிய செயலாளர் மணி, ஒன்றிய அவைத்தலைவர் ரவி, வாழைப்பாடி ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார், ஏற்காடு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, பெத்தநாயக்கன்பாளையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மோகன், பொதுக்குழு உறுப்பினர் பொன் தனபால், இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் ராஜராஜ சோழன், உடையாப்பட்டி முன்னாள் கூட்டுறவு வங்கி தலைவர் சுப்பிரமணியம், அம்மா பேரவை மாவட்ட இணை செயலாளர் அருண்குமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் சொக்கலிங்கம், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜெயகாந்தன், இலக்கிய அணி ஒன்றிய செயலாளர் மாரியப்பன், ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா முருகேசன், ஒன்றிய மீனவர் அணி இணை செயலாளர் முருகேசன், ஒன்றிய துணை செயலாளர் பாலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மூத்த நிர்வாகிகள் கௌரவிக்கப்பட்டனர்.
சகோதரி சித்ரா எம்எல்ஏ அவர்களே, வருகை தந்து சிறப்பு முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அயோத்தியாபட்டினம் வடக்கு ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல்.
மயிலாடும்பாறையில் தென்னை விவசாயிகள் மற்றும் பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட மயிலாடும்பாறை கிராமத்தில் தென்னை விவசாயிகள் மற்றும் பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
இந்த கூட்டத்தில் பெரியாறு வைகை பாசன விவசாய சங்க முன்னவர் சலேத்து தலைமை தாங்கி பேசினார். பொன்காட்சி கண்ணன், பெரியார் வைகை பாசன விவசாயிகள் சங்க செயலாளர் சாமிநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொருளாளர் கணேசன், செயற்குழு உறுப்பினர்கள் ஞானசேகரன், பரமசிவம், தேனி மாவட்ட நிர்வாகிகள் ஒன்றிய நிர்வாகிகள் ஜெயக்குமார், தென்னை விவசாய சங்க நிர்வாகி வேல்முருகன், சுரளிமுருகன், ரமேஷ், சுரேஷ் உள்ளிட்ட தென்னை விவசாயிகள் மற்றும் பாசன விவசாய சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நியாய விலைக் கடைகளில் பாமாயில் வழங்குவதற்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் உள்ளிட்டவைகளை வழங்க வேண்டும். கடமலைக்குண்டு, மயிலாடும்பாறை பகுதியில் மூல வைகை ஆற்று பகுதியில் அதிக அளவில் தடுப்பணைகள் கட்ட வேண்டும். நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும் என்பது உள்ளிட்ட சிறப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
நிலக்கடலை எண்ணெய், எள் எண்ணெய் உள்ளிட்ட வகைகளை மானிய விலையிலே விற்று தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணமும் மானியமும் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கே பயன்பட வேண்டும், தமிழ்நாட்டு விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் அமைய வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் கோரிக்கை பேரணி நடைபெற உள்ளது.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இப்பொழுது இண்டேன் சிலிண்டரில் உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான ஸ்மார்ட் சிலிண்டர் அறிமுகம். இந்தியன் ஆயில் வழங்கும் LPG Indane composite cylinder தற்போது இந்திரா இண்டேனில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இதன் சிறப்பம்சங்கள்: இது மூன்றடுக்கு கட்டுமானத்தை கொண்டுள்ளது. ஒரு blow moulded high density polyethylene inner லேயரால் ஆனது. நீங்கள் ஒரு கையால் தூக்கக்கூடிய குறைந்த எடை, பாலிமர் சுற்றப்பட்ட ஃபைபர் கிளாஸின் கலவை. அடுக்குடன் மூடப்பட்டிருப்பதால் துருப்பிடிப்பது, உங்கள் சமையலறையில் கரை பிடிப்பது மற்றும் கீறல்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. சிலிண்டர் LPG அளவை தெரிந்து கொள்ளும் வசதி. மாடுலர் கிச்சன் மற்றும் அபார்ட்மெண்ட்டுகளில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் வசதியானது. தற்போது இந்திரா இண்டேனில் உடனடியாக கிடைக்கும். LPG வாடிக்கையாளர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. பழைய வாடிக்கையாளர்கள் தங்களிடம் உள்ள 14.2 கிலோகிராம் சிலிண்டரை கொடுத்து இண்டேன் காம்போசிட் 10 kg cylinder வாங்கிக் கொள்ளலாம். 10 kg அளவுடைய ஒரு சிலிண்டர் வைப்பு தொகை ரூபாய் 3500 மட்டுமே. இந்த தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளும் வசதி உண்டு. உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான smart Indane 10 kg composite cylinder பெற்றுக்கொள்ள உடனே அணுகவும். இந்திரா இண்டேன் சர்வீஸ், எண் 18, 6வது குறுக்கு தெரு, Jawahar Nagar, Puducherry. Phone 0413 2204720 and 2206088. Cell 9095781888, 9750913388 மற்றும் 9489333668.
செய்திகள் தொடர்கின்றன. முள்ளோடை மதுகிருஷ்ணாபுரம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் 12ஆம் ஆண்டு மாசி மாத மயான கொள்ளை திருவிழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் கொம்யூன் முள்ளோடை மதிகிருஷ்ணாபுரம் கிராமத்தில் அருள்பாலித்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மாசி மாதம் 12ஆம் ஆண்டு மயான கொள்ளை மகா உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள், அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு கணபதி ஹோமம், மகாசக்தி ஹோமம், மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முள்ளோடை முருகன் கோவில் அருகாமையில் தீர்த்த குளத்தில் சக்திகரகம் பாவித்து மாட வீதியாக ஆலயத்திற்கு வந்தடைந்து அம்மனுக்கு கொடியேற்றி காப்பு கட்டுதல், சாகை வாற்றல், மகா தீபாராதனை நடைபெற்றது. அபிஷேக ஆராதனையை தொடர்ந்து பூங்குருத்தி அவதாரம் தாங்கி குரக்குடம் எடுத்து குறி உரைத்து வீதி வலமாக வருதல் நடைபெற்றது. பக்த கோடிகள் குரக்குடையில் தானியமாகவும் காணிக்கையாகவும் அம்மனுக்கு நேர்த்தி கடன்களை செய்தனர். அம்மனுக்கு பால், சந்தனம், அபிஷேகத்தூள், தேன், பழ வகைகள், தயிர், பன்னீர் போன்ற அபிஷேக திரவியங்கள் மூலம் திருமஞ்சனம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் முன்பாக ரணக்களிப்பு உற்சவம் தொடர்ந்து ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மதி கிருஷ்ணாபுரம் மயானத்திற்கு வந்து மயான கொள்ளையிட்டு மின் விளக்குகளால் அலங்காரத்துடன் வீதி புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை குமார் என்கிற வீரமுத்து, கல்வி வீரமுத்து குடும்பத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
சங்கராபுரம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றிய முனுசாமியின் பணி நிறைவடைவதை முன்னிட்டு பணி நிறைவு விழா நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றிய முனுசாமியின் பணி நிறைவடைந்ததை முன்னிட்டு சங்கராபுரம் வெற்றி திருமண மண்டபத்தில் பணி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, அனைத்து வியாபாரிகள் சங்க முன்னாள் தலைவர் சேகர், செயலாளர் குசேலன் மற்றும் பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்கள், நண்பர்கள், நிருபர் குருசாமி ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நீலகிரி மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தினர் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர்.
ஆட்டோ ரிக்ஷாக்கள் இயக்கப்படும் எல்லை அளவை அதிகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து 26ஆம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பு துண்டு பிரசுரங்கள் ஆட்டோ ரிக்ஷாக்களில் ஒட்டப்பட்டுள்ளது.
ஆண்டிப்பட்டி அருகே பிச்சம்பட்டி கிராமத்தில் கழிவுநீர் வாய்க்கால் வழியாக தெருக்களில் படையெடுத்து வரும் குட்டி பாம்புகளால் தொடர்ந்து 4வது நாளாக அச்சத்தோடு தூக்கமின்றி சிரமப்பட்டு வரும் அப்பகுதி கிராம மக்கள்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பிச்சம்பட்டி கிராமத்தின் கிழக்கு தெரு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 4 நாட்களாகவே இப்பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் வழியாக அவ்வப்போது படையெடுத்து வரும் பாம்பு குட்டிகளால் மக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். வீடுகளுக்கு முன்பாக உள்ள கழிவுநீர் வாய்க்கால் வழியாகவும் வீடுகளுக்கு வெளியே வாசல், கழிவறை, குளியலறை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் ஊர்ந்து வருவதாக தெரிவிக்கும் மக்கள் குழந்தைகள் அதிகம் வசிக்கும் இப்பகுதியில் குழந்தைகளை வைத்துக் கொண்டு உயிர் பயத்தோடு 4 நாட்களாக இருப்பதாக கூறுகின்றனர். 4 நாட்களாக அவ்வப்போது பாம்பு குட்டிகள் வந்து கொண்டே இருக்கும் நிலையில் இதனை தடுக்க வேண்டும் என்று பிச்சம்பட்டி ஊராட்சி நிர்வாகத்திடமும் ஆண்டிப்பட்டி காவல்துறையிடமும் தீயணைப்பு துறையினரிடமும் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருப்பதாக வேதனை தெரிவிக்கும் இப்பகுதி மக்கள் விஷ பாம்புகளிடமிருந்து தப்பிக்க செய்வதறியாது இருக்கும் தங்களுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படும் முன்பு உரிய பாதுகாப்பு அளித்து தெருப்பகுதியில் தொடர்ச்சியாக வரும் பாம்பு குட்டிகளை முழுவதுமாக அப்புறப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மரக்காணம் அருகே அதிமுக சார்பில் நடைபெற்ற முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழாவில் 1500 நபர்களுக்கு முன்னாள் அமைச்சர் CV Shanmugam நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
மரக்காணம் அருகே சிறுவாடி முருக்கேரி பகுதியில் அதிமுக வடக்கு மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரவிவர்மன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான CV Shanmugam கலந்து கொண்டு சுமார் 1500 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறுவாடி பகுதியைச் சேர்ந்த கிளை செயலாளர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், ஒன்றிய அவைத்தலைவர் கோவிந்து, வர்த்தக அணி ஒன்றிய செயலாளர் சங்கர், இலக்கிய அணி ஒன்றிய செயலாளர் ஹரிஹரன், கிளை செயலாளர்கள் செல்வம், சுரேஷ், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் தன்ராஜ், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் கட்சியின் பல்வேறு அணிகளை சேர்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
2006 சொன்னாங்க, என்னை மீண்டும் முதலமைச்சராக்குங்க, உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் நான் லேப்டாப் தரேன். அப்ப லேப்டாப் ஒரு டிவியில, அந்த டிவி எல்லா வீட்டுல இருக்குதா? என்ன?
முன்கூட்டியே தொடங்கிய கோடை வெயில். ஆண்டிப்பட்டியில் தர்பூசணி பழங்கள் விற்பனை அமோகம்.
தேனி மாவட்டத்தில் வழக்கத்திற்கு முன்பாகவே வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் இயற்கை குளிர்பானங்களான தர்பூசணி, பழச்சாறு, இளநீர் விற்பனை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. ஆண்டிப்பட்டி தேனி சாலை ஓரங்களில் பல இடங்களில் தர்பூசணி விற்பனை செய்யும் கடைகள் தொடங்கப்பட்டுள்ளன. தர்பூசணியை பொறுத்தவரையில் கடந்த ஆண்டை விட தற்போது விலை அதிகமாகவே காணப்படுகிறது. விலை அதிகமாக இருந்தாலும் மக்கள் வெயிலின் தாக்கத்தை குறைக்க தர்பூசணி பழங்களை வாங்கி சாப்பிட்டு வருகின்றனர். வழக்கமாக கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், பாண்டிச்சேரி, மரக்காணம், வந்தவாசி, மேல்மருவத்தூர், திருவண்ணாமலை பகுதிகளில் இருந்து தர்பூசணிகள் விற்பனைக்கு கொண்டு வரப்படும். ஆனால் கடந்த ஆண்டு புயல் காரணமாக தர்பூசணி விளைச்சல் தாமதமாகியுள்ளது. இதன் காரணமாக தற்போது ஆந்திர மாநிலம் நெல்லூரில் இருந்து தர்பூசணி பழங்கள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆண்டிப்பட்டி நகரில் 1 கிலோ தர்பூசணி 25 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விலை உயர்வு என்றாலும் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் தர்பூசணி பழங்களை விரும்பி வாங்கி செல்கின்றனர். இது தவிர உடலை குளிர்ச்சியாக்கும் கம்மங்கூழ், மோர், பழச்சாறு விற்பனையும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது.
Sir Andipatti Pandian sir. Sir அந்த.
கோவில்பட்டியில் தமிழ்நாடு AITUC கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பில் கட்டுமான தொழிலையும் கட்டுமான தொழிலாளர்களின் வாழ்வுரிமையை காத்திடும் மத்திய மாநில அரசை வலியுறுத்தி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாடு முழுவதும் AITUC கட்டிட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வரும் நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தமிழ்நாடு AITUC கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பில் கோட்டாட்சியர் அலுவலகத்தை 1000த்திற்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் வழங்குவது போல தமிழகத்திலும் தீபாவளி, பொங்கல் பண்டிகை பரிசாக 5000 ரூபாய் வழங்கிட வலியுறுத்தியும், நலவாரியம் மூலமாக ESI மருத்துவ வசதி, காப்பீடு, PF பலன்களை வழங்கிட கோரியும், ஓய்வூதியமாக 6000 ரூபாய் வழங்க உத்தரவிட வலியுறுத்தியும், கட்டுமான தொழிலாளர்களின் குழந்தைகளின் கல்வி செலவினை முழுமையாக வாரியம் வழங்கிட வலியுறுத்தியும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து கோட்டாட்சியர் ஜேன் கிறிஸ்டிபாயிடம் கோரிக்கை மனுவினை வழங்கினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த 500க்கும் மேற்பட்ட கட்டிட தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உளுந்தூர்பேட்டையில் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தீவிர சிகிச்சை பிரிவு காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. டெண்டரில் 20 லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்ட விவகாரம். முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை. ஆண்டிப்பட்டி கழிவுநீர் வாய்க்கால் வழியாக வரும் பாம்பு குட்டிகள் அச்சத்தோடு பரிதவிக்கும் கிராம மக்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.